மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக திமுகவின் IT wing துணை செயலாளர் பத்மபிரியா இணைந்திருக்காங்க. பேசலாம்.
உங்க மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. மாறா நீங்க முதல்வர் எடுக்கிறதோ, துணை முதல்வர் எடுக்கிறதோ, கட்சி ஆட்சி வந்து குறை சொல்றது தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்னு தான் நான் பாக்குறேன். நான் என்ன கற்பழிச்சுட்டா போனா ஒரு சின்ன பொண்ணு அப்படின்ற மாதிரி ஓப்பன் இது ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருல, இது ஒரு ட்ரெண்ட் செட் பண்றாரு.
திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், திமுகவை பொளக்கணும் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி.
ஆனா வரும்போதே ஒருத்தனை அழிக்கணும் ஒழிக்கணும்னு வந்தீங்கன்னா, இப்படி வந்தவங்க நிறைய பேர் காணாம போயிருக்காங்க தம்பி, நாங்களும் பார்த்திருக்கோம்.
ம்.
நீங்க என்ன ஆக போறவங்கன்னு பார்க்க தான் போறோம்னு தலைவர் ஸ்டைல வந்து சொல்லி முடிச்சிட்டாரு. திரு அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் பாலிடிக்ஸ் வந்து மசாலாவா மாறிடுச்சு.
ம்.
நல்ல நடிப்பு திறமை இருக்கக்கூடியவர்கள் தான் ஆவேசமா பேசுவாங்க, தோன்றதை பேசுவாங்க, திடீர்னு வந்து ஒரு குண்டை போட்டுட்டு காணாம போயிருவாங்க, மக்களை பரபரப்புலயே வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அவங்க தர வேண்டிய ரெண்டாயிரத்தி இருநூறு கோடியை ரிலீஸ் பண்ணல. ஏன்டா ரிலீஸ் பண்ணலன்னு கேட்டா, நீ ரெண்டாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி தரேன்னு சொன்னா கூட நீ சொல்ற இம்போசிஷன் எனக்கு இங்க வேண்டாம். என்னைக்காவது ஒரு நாள் திமுக வந்து பாஜகவை நாங்க அழிச்சிருவோம், ஒழிச்சிருவோம், வேற எடுத்துருவோம்னு பேசியிருக்கோமா? We challenge தம் இந்தியால எந்த ஒரு மாநிலத்துல எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி அறிவு அப்படின்றது புகுட்டப்படுற இடம் வந்து இருக்கு அப்படின்னு கேட்டா தமிழ்நாட்டுல தான் அது அதிகமா இருக்கு. கேரளால நடந்த நிலச்சரிவுக்கே வந்து எட்டி பார்க்காதவங்க தமிழ்நாட்டு மக்கள் வெள்ளத்தை தத்தளிக்கும் போதை வந்து எட்டி பார்ப்பாங்க.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில எங்களோட இணைந்தமைக்கு மகிழ்ச்சி. உங்களுடைய அரசியல் செயல்பாடுகளை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதை தாண்டி வந்து இந்த பாரம்பரிய விதைகள் சேகரிப்பு, அந்த விவசாயம் தொடர்பான விஷயங்களையும் பார்க்கிறோம். நிறைய சமூக அஹ், மாற்றத்திற்கான விஷயங்களையும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு குழுவை சேர்த்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த முதல்ல இந்த விவசாயம் தொடர்பான ஆர்வம், அந்த செயல்பாடுகள் எப்ப இருந்து உங்களுக்கு ஆரம்பிச்சு?
சிறு வயதுல இருந்தே அதுல இன்ட்ரெஸ்ட் உண்டு. முக்கியமா இந்த என்வாயர்மெண்டல் சயின்ஸ் கிளாஸஸ், பாட்னி கிளாஸஸ்லாம் வரும்போது மற்றவங்களுக்கு அது போரிங்கா இருந்தது.
ம், ம்.
மேபி எனக்கு அது ரொம்ப ஃபேசினேட்டிங்கா இருந்ததுனால செடி, இயற்கை, மரம் சார்ந்து சின்னதுல இருந்தே படிக்கிறது, கேட்கறது இது அதிகமா இருந்தது.
ம்.
ஸோ கிரவுண்ட்ல இறங்கி பண்ணும்போது அது இப்போ இப்போ அதுக்கு பேர் வந்து வாலண்டியரிசம், இது வந்து ஆக்டிவிசம்னு சொல்றாங்க.
ஆமா.
எனக்கு பிடிச்சதை நான் பண்றேன். மேபி அது மற்றவங்களுக்கு நல்லதா இருக்கும்போது I'm happy about it.
ம், ம். அ அதை தாண்டி என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அரசியலை தாண்டி சமூகத்துல என்னென்ன செயற்பாட்டுகள் பண்ணிட்டு இருக்கீங்க?
So basically I wanted to become a professor. எப்பயுமே குழந்தைங்களோட இருக்கிறது வந்து என்னுடைய கனவா இருந்தது. ஸோ பிஹெச்டி முடிச்சுட்டு ப்ரொஃபஸர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். But life had a different plan for me. So இப்போ விதை விதைப்போம் அப்படின்ற என்ஜிஓவும் இருக்கு. அட் the same time பாலிடிக்ஸும் side by side போயிட்டு இருக்கு.
ம்.
அதாவது பவர் இல்லாத சர்வீஸும் சர்வீஸ் இல்லாத பவரும் வந்து யூஸ்லெஸ்ன்னு I believe.
Okay.
அதனால ஸோ இது இன்டர்லிங்க்டா சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு தான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். ஹோப்ஃபுல்லி கூடிய விரைவில் பிஹெச்டி முடிச்சுட்டு ப்ரொஃபஸரும் ஆகுவேன்னு நம்புறேன்.
ஓகே. வாழ்த்துக்கள்.
Thank you.
அரசியல்ல வரலாம்னு நினைக்கிறேன். ஆ நம்ம நிறைய விஷயம் பேச போறோம். இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஆ நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியிலேருந்து சமீபத்துல சில ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம்னு நினைக்கிறேன். ஒரு அவங்கெல்லாம் வந்து விலகிய, நீக்கப்பட்ட, அ வி- விலகி இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து திமுகவுல இணைச்சுக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில முதல்வர் அவர்களும் இருந்தாரு. அதுல பேசும்போது கட்சி பெயரை கூட குறிப்பிட விரும்பல அப்படிங்கிற ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணி தான் பேசியிருந்தார். இது வரைக்கும் இந்த பேரை ஆ மென்ஷன் பண்ணி பேசினதே கிடையாது. முதலமைச்சரும் சரி, துணை முதலமைச்சரும் சரி. இன்னைக்கு வந்து ஒரு பிரஸ் மீட்ல சவால் விடுத்திருக்கிறார் அந்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman. தைரியம் இருந்தா தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறுங்க பாப்போம். உங்களுக்கு துணிச்சல் இருக்கா? உங்களுக்கு தைரியம் இருக்கா? உங்களால வெற்றி பெற முடியாது. தைரியம் அப்படி அதை மீறி இருந்துச்சுன்னா இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியிலையும் தனியா போட்டியிட்டு வெற்றி பெறுங்க பாப்போம். உங்களை விட நான் தான் பெரிய கட்சி. தனித்து நின்னு பத்தாண்டுகள்ல இத்தனை ஓட்டை நான் வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் இருபது, இருபத்தஞ்சாயிரம், முப்பத்தஞ்சாயிரம், நாற்பத்தஞ்சாயிரம் வாங்கிட்டு இருக்கேன். நான் தான் பெரிய கட்சி, நீங்களா பெரிய கட்சி அப்படிங்கிற பேச்சை இது முதல் முறை கிடையாது, பல முறை வந்து கோழைகள் நீங்க தனியா போட்டியிட மாட்டீங்க அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை வச்சிருக்காரு. இந்த விமர்சனத்துக்கு உங்களுடைய கருத்து என்ன?
அவரோட ஆதங்கத்தை அவர் கொட்டுறாரு. அவருக்கு ஓட்டு எண்ணிக்கை அதிகரிக்குது அப்படின்றது அவருடைய தொடர் முயற்சி. இத்தனை ஆண்டு காலம் அவரை நம்புறவங்க அஹ் புதுசா ஏதாவது வராதா, மாற்றம் பண்ணிட மாட்டாங்களா, அதாவது இருக்கக்கூடிய சூழல் என்ன, நம்மளுடைய வரலாறு என்ன, நம்ம எதை தாண்டி வந்திருக்கோம் அப்படின்ற புரிதல் பல பேருக்கு கிடையாது. அது அரசியல் சார்ந்து நம்ம தீவிரமா ஒர்க் பண்ணும்போதுதான் ஓ இதெல்லாம் நம்ம பார்க்காத பக்கங்களா இருக்கு அப்படின்றத நிறைய பேர் வந்து இன்னைக்கு புது கட்சிகள் வர்றது ஒரு இன்னொரு வகையில நல்ல விஷயமா பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா இவங்களை எனக்கு பிடிக்கல அப்படின்னு பொத்தாம் பொதுவா வெளியில இருந்து பார்த்துக்கக்கூடிய நியூ ஜென்ரேஷன், முக்கியமா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் எல்லாருமே அரசியல் படுத்துறதுக்கு வந்து புது கட்சிகள் வந்து டெஃபினெட்லி ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். அந்த வகையில நாம் தமிழர்ல சரி இல்ல மற்ற கட்சிகளும் சரி இணைந்தவங்க கடைசி வரைக்கும் அந்த இடத்துல டிராவல் பண்றாங்களான்னு கேட்டா இல்ல. ஏன்னா உண்மையான அரசியல் கள நிலவரம் என்ன அப்படின்றது உள்ள வந்து பிராக்டிஸ் பண்ற ஒரு இடமா வந்து நாம் தமிழர் மாதிரியான கட்சிகள் வந்து மாறிடுது.
ம்.
ஆனா ஜாயின் பண்ண அஹ், அன்னைக்கு இருந்தவங்க இன்னைக்கும் அதே கட்சியில இருக்காங்களான்னு க- பார்த்தா பெரும்பாலானோர் இல்ல. முக்கியமா சொல்லப்போனா அந்த இயக்கம் அந்த கட்சி துவங்கிறதுக்கு காரணமா இருந்தவங்களே இன்னைக்கு அந்த இடத்துல இல்ல. முக்கியமான பேச்சாளர்கள் முகம்னு நினைக்கப்படுறவங்க கூட இன்னைக்கு அடிச்சவன் பிடிச்சவன் வெளில ஓடி வராங்க. காரணத்தை கூட சொல்றதுக்கு மறுத்துடுறாங்க.
ம்.
சோ இதுக்கு பின்னாடி நிறைய கோல்ட் வார், இன்டர்னல் பாலிடிக்ஸ் இருக்கு. அது வந்து அவங்க கட்சியில இருக்கிறவங்க வந்து வாய் திறக்கிறதுக்கு ரெடியா இல்ல.
ம்.
இவர் வந்து இன்னைக்கு அவரோட தனிப்பட்ட ப்ராப்ளம்ஸ, அவரோட ப்ரொஃபைல்ல இருக்கக்கூடிய கருப்பான விஷயங்களை அஹ், வெளிப்படையா இன்னைக்கு பல பேர் வந்து உடைக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க.
ம்.
அப்படி வரும்போது அரசியல் சார்ந்து அதை மாத்தி இது வந்து என் தனி மனித பிரச்சனை கிடையாது, நீ நாம் தமிழரை தாக்க பாக்குற, நீ seeman அப்படின்ற ஒரு தனிநபரை தாக்கல, அதுக்கு மாறா நீ இதை பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கலா அதை டைவர்ட் பண்ண பாக்குறாரு.
ம். ம். ம்.
உங்க மேல இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டு யாரோ ஒருத்தங்க எடுக்க எடுத்திருக்காங்க அப்படின்னா பொதுமக்கள் பொது வெளியில அதை பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
சோ உங்க மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ம்.
மாறா நீங்க முதல்வர் எடுக்கிறதோ துணை முதல்வர் எடுக்கிறதோ கட்சி ஆட்சி வந்து குறை சொல்றது தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ஓகே.
நாம் தமிழர்ல இருந்து விலகுறவர்களையும், நான் இதெல்லாம் தேராது, செல்லாது, செல்லாத ஓட்டு அப்படின்னு சொல்லி நீக்கிறவங்களையும் வச்சுதான் திமுக கட்சியை வந்து வள வளர்க்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு.
அதான் சொன்னேனே, அவரோட ஆதங்கத்தை கொட்டுறதுக்காக அவர் இலையுதிர் காலம்னு கூட சொல்லிட்டு போலாம்.
ம்.
உதிர்ந்த இலைகள் தான் மறுபடியும் உரமாகி மறுபடியும் ஒரு விருட்சம் உருவாகுறதுக்கு காரணமா இருக்குன்றத ஒரு சூழலியல் ஆர்வம் சார்ந்த அவரே வந்து மறந்துட்டாருன்றதான் இங்க ஆச்சரியமா இருக்கு.
ம். ம்.
சோ அவரோட கோவம், ஆதங்கம், என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு பதற்றம் அவருடைய முகத்திலையும் முகபாவனையிலையும் இல்ல அவர் பேசுற வார்த்தைகள்லயுமே வந்து தெரியுது.
ம்.
அரசியல் மாதிரியான மக்களுக்கு அ லா மேக்கர்ஸா வரக்கூடிய ஒரு இடத்துல இருந்துகிட்டு மக்கள் சேவை இல்ல மக்களுக்கு தேவையான விஷயத்த வந்து அரசு கிட்ட சொல்ற ஒரு முக்கியமான ஒரு தளத்துல இருந்துகிட்டு அவர் உபயோகிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அவரை மட்டும் இல்ல, அவரை நம்பி இருக்கக்கூடிய சில ஆயிரம் லட்சக்கணக்கான அஹ் அவரை பின்பற்றவங்களை வந்து இம்பாக்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்காரு.
ம்.
சோ நீங்க பொத்தாம் பொதுவா நல்லது பண்றேன்னு வந்துட்டு தப்பான வார்த்தைகளை செய்யறதும், இன்னைக்கு அவரு விடுத்த ஒரு வார்த்தையெல்லாம் வந்து நான் என்ன கற்பழிச்சுட்ட போனா ஒரு சின்ன பொண்ணு அப்படின்ற மாதிரி ஓப்பன் இது ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருல, இது ஒரு ட்ரெண்ட் செட் பண்றாரு.
ம்.
அதாவது யங்ஸ்டர்ஸ் கூட இந்த மாதிரி பேசலாம், இது ஹீரோயிக் அப்படின்ற ஒரு ட்ரெண்ட் ஒன்று செட் பண்றாருல. எந்த சூழல்ல பெண்ணா நீங்களோ நானோ அதை கேட்கறதுக்கோ பாக்குறதுக்கோ இல்ல பழகுறதுக்கோ விரும்பலன்னு நினைக்கிறோமோ அதை பொத்தாம் பொதுவா தான் இயல்பா வந்து இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்றதுன்றது அநாகரிகமா நாங்க பாக்குறோம்.
அத்தனை பெண்களை கூட்டி வச்சுக்கிட்டு தானே சொல்றாரு.
அது யாரும் கண்டிக்க முடியாத ஒரு சூழல்ல இருக்காங்க. இன்னொரு அஞ்சு பத்து வருஷம் கழிச்சு அவங்களும் இலையுதிர் காலத்துல விழும் இலைகளா மாறி வெளியில வரும்போது அவங்களுமே ஆமா அவங்க பண்ணது தப்பு, எங்களால அன்னைக்கு சொல்ல முடியலன்றத சொல்லுவாங்க.
சரி.
பட் வெளி வெளியில இருந்து பார்க்கும்போது தன்னை ஒரு ஒரு கட்சியோடைய ஒரு இயக்கத்துடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரா முன்னிறுத்திட்டு இருக்கிறவரு இன்னும் நாகரிகமா பேசினா அரசியல் சூழல் அப்படின்றது தமிழ்நாட்டுல ஹெல்த்தியா இருக்கும். We appreciate that.
காளியம்மாள்னு ஒரு ஒரு பிரபல ஆக்டிவிட்டிஸ்ட், அதாவது பொலிட்டிக்கல்ல நாம் தமிழர் கட்சியில பெரிதும் அறியப்பட்ட ஒரு முகம், ரொம்ப போல்டு ஸ்பீச் கொடுக்கக்கூடியவங்க, எல்லாத்தையுமே போல்டா எதிர்கொள்ளக்கூடியவங்க. ஒரு இரண்டு வருடமாக ரொம்ப மௌனமா இருக்காங்க. அவங்க வந்து சமீபத்துல தாவேக்கால இணையறாங்க, தவெக மாநா இந்த இரண்டாம் ஆண்டு துவக்க விழால இணையறாங்க அப்படின்லாம் பேசப்பட்டது. இன்னொரு தரப்பு என்ன பேசுறாங்க அப்படின்னா, அவங்க திமுகல இணைய போறாங்க, அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றுட்டு இருக்கு, அவங்க இந்த மாதிரி கோரிக்கைகளை வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் உண்மைதானா?
இதெல்லாம் உண்மைதானான்னு அவங்க சேரும்போது தான் நமக்கு தெரியும்.
ம்.
அக்கா காளியம்மாள் போன்றவர்கள் போல்டா ஒரு சமூகத்தை முன்னிறுத்தி ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தான் பாலிடிக்ஸ் நோக்கி வந்திருக்காங்க. சொன்ன மாதிரி நாம் தமிழர் மாதிரியான ஒரு இயக்கமெல்லாம் வந்து ஒரு கட்சி வந்து இந்த மாதிரியான அஹ், முகம் தெரியாத ஆட்களை உள்ள கொண்டு வந்து அவங்கள வந்து அரசியல் வயப்படுத்துறதுக்கு கண்டிப்பா வந்து பயன்பட்டிருக்கு. அவங்க அதை சரியா பயன்படுத்திட்டு தங்க ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க.
ம்.
ஸோ அவங்கள மாதிரியான ஆட்கள் எங்க இருந்தாலுமே விமன் ரெப்ரசன்டேஷனை அவங்க சார்ந்த கம்யூனிட்டியை வெளியில கொண்டு வர்றதுக்கு ஒரு முக்கியமான ஆளா பார்க்கப்படுறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வரணும்.
ம்.
இந்த மாதிரியான சில ச- சம்பவங்களால சூழ்நிலைகளால ஒரு இடத்த விட்டு வெளியில வந்துட்டோன்றதுக்காக அஹ் இந்த சமூகம் நம்மள என்ன சொல்ல போகுதுன்னு ஒதுங்கி ஒடுங்கி கிடக்காம தான் எதுக்காக வந்தோம் ரீசன் டெஸ்டினி நோக்கி அவங்க போறதுன்றது இன்னும் அவங்கள மாதிரி நிறைய பெண்கள் வர்றதுக்கு வந்து ஊக்கமா இருக்கும்னு நான் நம்புறேன்.
ஓகே. ஆ தவெக அரசியல் இந்த இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவுல அவங்க திட்டங்கள் பத்தியோ, கொள்கைகள் பத்தியோ, இந்த ஒரு ஒரு வருடம் என்ன சாதிச்சிருக்கோன்றத பத்தியோ, இல்ல தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கு, இதெல்லாம் நாங்க பண்ண போறோன்றத பத்தியோ எந்த அறிக்கைகளோ இல்ல எந்த ஒரு வாய்மொழி உத்தரவோ இல்ல அறிவிப்போ எதுவும் இல்ல. முழுக்க முழுக்க திமுகவை விமர்சிப்பது தான் இருந்துச்சு. அதுல மெயினா ஒரு விஷயம், நிறைய விஷயம் பேச போறோம். அதுல மெயினா வந்து ஆஹ் பண்ணையார் ஆட்சி நடைபெறுகிறது. அதாவது அன்னைக்கு வந்து பண்ணையாரா இருந்தவங்க எல்லாம் வந்து எம்எல்ஏ ஆனாங்க, அரசியல்வாதி ஆனாங்க. இன்னைக்கு வந்து அரசியல்வாதி ஆறவங்க எல்லாம் பண்ணையார் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம். ஆஹ் திமுக அந்த ஆட்சியை நம்ம வந்து கலைக்கணும், அந்த ஆட்சியை வந்து நம்ம மாற்றணும், நம்ம ஆட்சியில போய் உட்காரணும் அப்படிங்கிறது. ஒரு கட்டம் உச்சத்துக்கு போய் ஆதவர்ஜுனா பேசும்போது திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், திமுகவை பொளக்கணும் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருந்தார். ஏன் அவங்களுடைய அந்த விம அதாவது கட்சி, கட்சி வளர்ப்பு, கொள்கை இதை பத்தி இல்லாம முழுக்க முழுக்க திமுக மட்டும்தான் விமர்சிப்பதா இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
முதல்ல நாங்க எங்க வீட்ல தான் இருக்கோம்.
ம்.
தமிழ்நாடு எங்க வீடு, எங்க மாநிலம், எங்க மக்கள்.
ம். ம். ம்.
அதுக்காக நாங்க வந்து இன்னைக்கும் அ நான் என்இபி ஆரம்பிச்சு நமக்கு வர வேண்டிய ஃபண்டு, நம்மளுடைய மொழிக்கு அ எதிராக நடக்கக்கூடிய நிறைய விஷயத்துக்கு இன்னைக்கும் வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்டா திமுகன்ற கட்சின்னு இல்லாம தமிழ்நாடு அப்படின்ற ஒருமித்த குரல்ல நின்னு இன்னைக்கு கூட நம்ம முதல்வர் வந்து ஒரு முக்கியமான மூன்று வாக்கியங்கள் வந்து சமூக வலைதளத்துல விட்டுருக்காரு பிறந்த நாளை முன்னிட்டு.
ஆமா.
எனக்கு இதை நீங்க பரிசா கொடுங்க, நீங்க கட்சிக்காரங்க மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாடு வந்து சேர்த்து தமிழுக்கு அகேன்ஸ்டா நடக்கக்கூடிய அநீதியை, நமக்கு அகேன்ஸ்டா வந்து அவங்க ஃபண்டுன்ற பேர்ல பண்ண விஷயங்களுக்கெல்லாம் நம்ம ஒருமித்த குரல்ல ஒன்னா சேர்ந்து பாடுபடலாம் வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ம். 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 ம்.
சோ ஒரு நல்ல தலைவர், ஒரு நல்ல தலைமைக்கோட அழகு எதுன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அஹ் வேறுபாடு எதுவும் பார்க்காம இந்த நேரத்துல நம்ம எல்லாத்தையும் கலைஞ்சு ஒண்ணு கூடி நம்ம ஒன்னா சேர்ந்து நம்ம போராடலாம்.
ம்.
இது நமக்கான போராட்டம் மட்டும் கிடையாது, நம்மள மாதிரியான மாநில அரசுகளுக்கான போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு ஆரம்பிச்சிருக்கு, அடுத்து கர்நாடகா, பஞ்சாப், தெலுங்கானான்னு இது பரவிட்டு இருக்கு.
ம். ம்.
நம்ம ஒண்ணு சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக போராடலாம்னு சொல்றது ஒரு நல்ல தலைமை பண்புக்கு அழகு. நீங்க கேட்ட கேள்வியில ஆன்சர் இருக்கு. நம்ம ஒரு ஒரு குறிக்கோளுக்காக வந்திருக்கோம், ஒரு இனத்துக்காக வந்திருக்கோம், ஏதோ ஒரு விஷயத்தை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கோம், செய்யறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா இதுதான் நம்ம இலக்கு, நம்ம இதை நோக்கி போறோம், இது இதெல்லாம் நம்மளோட ஹேர்டில்ஸ் நமக்கு தெரியும்.
ம்.
அது ஒரு தலைவருக்கு தெரிஞ்சதுனால தமிழ்நாட்டுக்காக ஃபண்டு, தமிழோட இதுன்னு மட்டும் பார்க்காம ஒட்டுமொத்த மாநில உரிமை, மொழிகளை வந்து நம்ம காப்பாத்தணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு முதல்வர் இறங்கியிருக்காரு.
ம். ம். போட்டிருக்காரு. ம்.
ஆனா நீங்க சொன்ன அதே தா தாவேக்காவோ எக்ஸ் ஒய் இசட் மத்தவங்க பேசினவங்களோ ஆஹ் திமுகவை அழிக்கணும் ஒழிக்கணும்னு மட்டும்தான் வராங்க. இதுக்கு நம்மளோட முதல்வரே வந்து முன்னாடியே வந்து பதில் சொல்லியிருக்காரு, நீங்க அரசியலுக்கு வரதா இருந்தா வாங்க, டெமோக்ராட்டிக் நாடு, எல்லாரும் வாங்க, நல்லது பண்ணுவோம்.
ம். ம்.
ஆனா வரும்போதே ஒருத்தனை அழிக்கணும் ஒழிக்கணும்னு வந்தீங்கன்னா இப்படி வந்தவங்க நிறைய பேர் காணாம போயிருக்காங்க தம்பி, நாங்களும் பார்த்திருக்கோம், நீங்க என்ன ஆக போறவங்கன்னு பார்க்க தான் போறோம்னு தலைவர் ஸ்டைலா வந்து சொல்லி முடிச்சிட்டாரு.
ம். ம்.
சோ நீங்க ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்திருக்கீங்க, தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் வேணும், தமிழர்களோட வாழ்க்கையில ஏதாவது மாறணும், as a state of Tamil Nadu நம்ம இந்தியாவை இந்த வகையில இருந்து ரெப்ரசென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா we appreciate it.
ம்.
ஆனா நீங்க வர்றதே வந்து குறிப்பிட்ட யாரையும் அழிக்கிறதுக்கு ஒழிக்கிறதுக்கு அப்படின்னா கெட்ட எண்ணமே வந்து உங்களுக்கு கெடுதலை பண்ணிடுறதான் பார்க்க முடியுது.
இல்ல, நீ- நீங்க திமுக வந்து எப்படி பாஜக மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிதோ, திட்டங்கள் தொடர்பான விஷயங்கள்ல, அவங்களுடைய அணுகுமுறைகள்ல, அ பெரும் முதலாளிகள் தொடர்பான அ முதலாளிகளுக்கும், அ பிரதமருக்குமோ, இல்ல பாஜக மூத்த தலைவர்களுக்குமோ உடனான அந்த அணுகுமுறைகள் தொடர்பா வைக்கிறீங்களோ, அதே ஒரு நடைமுறை தான் திமுகவும் பின்பற்றுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
அதுதான் சொல்றேன். ஒரு நல்ல அரசியல் சார்ந்து ஒரு
இல்ல மறைமுக இது வந்து ஒரு நாடகம். இவங்க வந்து ஹிந்திய திணிப்பாங்க, இவங்க ஹிந்தி திணிக்கிறாங்க அது அப்படின்னு சொல்லி பாஜக வந்து ஒரு நாடகம் ஆடுது. மொழியை மும்மொழி கொள்கை, நான் நான் சொல்றதா நீ கேட்கணும், இல்ல நிதி தர மாட்டேன்னு அவங்க ஒரு விஷயத்த எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து நான் எதிர்க்கிற மாதிரி நடிப்பேன் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு நாடகம் பண்றாங்க. ரெண்டு பேரும் மறைமுகமா கூட்டணியில தான் இருக்காங்க, நாடகம் நடத்துறாங்க, மக்களை ஏமாற்றுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
இத பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு தெரியும். நாடகம் ஆட வருபவர்கள் நல்ல நடிப்பு திறமை இருக்கக்கூடியவர்கள் தான் ஆவேசமா பேசுவாங்க.
ம்.
தோன்றத பேசுவாங்க. திடீர்னு வந்து ஒரு குண்ட போட்டுட்டு காணாம போயிருவாங்க.
ம்.
மக்களை பரபரப்புலயே வச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப அதை யார் செஞ்சுட்டு இருக்கா நமக்கு தெரியும். திரு அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் பாலிடிக்ஸ் வந்து மசாலாவா மாறிடுச்சு.
ம். ம்.
டெய்லி புது புது பிரச்சனை, புது புது கலவரம், இல்லாத ஒண்ணு இருக்குதுன்னு சொல்றது, வட இந்தியர்களுக்கு வந்து இங்க ஆபத்துன்னு சொன்னாங்க, என்னென்னமோ பிரச்சனை எல்லாம் கிளப்புனாங்க. அதே மாதிரி திரு seeman அவர்கள், இப்போ வந்து ந- நடிகர் vijay அவர்கள்.
ம்.
சோ எதுக்கு வராங்கன்னு தெரியாமலே, எங்க இருந்தோம்னு தெரியாமலே திடீர்னு வந்துட்டு இத்தனை விஷயத்த வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இதை வச்சு நாடகம் கிளப்புறோம்னு சொன்னவங்க இன்னைக்கு வரைக்கும் கட்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நம்ம பேசல. இப்ப நீங்க சொன்ன கம்பேரிசன் படியே நம்ம பாஜகவை விமர்சிக்கிறோம். ஆமா விமர்சிக்கிறோம், இல்லைன்னு சொல்ல. ஆனா பாஜகவை எதுக்காக விமர்சிக்கிறோம்னு இருக்குல்ல, எங்களுடைய மொழிக்காக விமர்சிச்சோம், எங்களுடைய மாநிலத்துக்கு நீங்க நியாயமா தர வேண்டிய ஃபண்டுக்காக நாங்க விமர்சிச்சோம்.
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க தர வேண்டிய ரெண்டாயிரத்தி இருநூறு கோடியை ரிலீஸ் பண்ணல.
ம்.
ஏன்டா ரிலீஸ் பண்ணலன்னு கேட்டா, நீ கொடுத்த ஒரு ரூபாய் ஃபண்டுக்கு இருபத்தொன்பது பைசா தான் நான் தரணும், ஆனா நான் தருவேன். எஜுகேஷனுக்கு, ஹெல்த்துக்கு, விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு, ஈக்குவாலிட்டிக்கு, டெவலப்மெண்ட்டுக்கு, இண்டஸ்ட்ரிக்கு நான் தருவேன். ஆனா நான் சொல்ற கண்டிஷனுக்கு நீ ஒத்துக்கிட்டா மட்டும்தான் தருவேன் அப்படின்னு. எதுக்கு எது தரணும்? நாம அவனுக்கு கொடுத்த காசை அவன் நமக்கு நியாயப்படி திருப்பி தர வேண்டிய விஷயத்த நாம அவங்ககிட்ட தரதுக்கு நீ மறுபடியும் இந்த கண்டிஷனுக்குலாம் ஒத்துக்கிட்டாதான். பிஎம் ஸ்ரீக்கு நீ மும்மொழி கொள்கை மூலியமா ஹிந்தியை வந்து கட்டாயம் சொன்னா மட்டும்தான் உனக்கு நான் தார்மீகமா தர வேண்டிய ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி இவே நான் தருவேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
மக்களுடைய அடிப்படைன்னு சொல்றதே வந்து இங்க கல்வியும் மருத்துவமும் தான். அது இங்க தமிழ்நாட்டுல நல்ல நிலையில இயங்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு நம்ம முதல்வர் டைரக்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, நீ ரெண்டாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி தரேன்னு சொன்னா கூட நீ சொல்ற இம்போசிஷன் எனக்கு இங்க வேண்டாம், ஹிந்தி வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இத சொல்லியிருக்காரு. அந்த தவெக மேடையிலேயே அ பி கே பிரசாந்த் ஆ சரி.
இல்ல நான் இதை முடிச்சிடுறேன், let me finish. இப்போ நீங்க கேட்டீங்க பாஜகவை நீங்க விமர்சிக்கிறீங்க, அதே மாதிரி தவெக உங்களை விமர்சிக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஆ. ம். ம்.
எங்கேயுமே வந்து நம்ம ரைமிங்கா டைமிங்கா நீங்க சொன்ன மாதிரி தவெக மாநாடு, தாவேக்காவோட குறிக்கோள் என்ன, எதுக்காக வந்திருக்கீங்க, உங்களுடைய அஜெண்டா என்ன, ஒன் இயர்ல என்ன ஒர்க் பிளான், இதை சொல்லியிருந்தா அஹ் நாங்க அதை அதை பார்த்து இன்னும் நம்ம எப்படி பெட்டர் பண்ணுவோம்னு எல்லாருமே வந்து யோசிச்சிருந்திருப்பாங்க.
ம். ம்.
ஆனா அதை விட்டுட்டு வர்றது ஹீரோயிக்கா வந்து கொஞ்ச நேரம் பேசுறது, கிளாப்ஸ் வாங்குறது, அதோட காணாம போயிருது மட்டும் இருந்தா நாங்க பாஜக பத்தி என்னைக்குமே அப்படி விமர்சிக்கல.
ம். ம். ம்.
பாஜக பத்தி நம்ம விமர்சிச்சது திமுகன்ற கட்சியை நம்ம விமர்சிக்கல.
ம்.
தமிழ்நாட்டோட ஆட்சியாளரா நமக்கு என்ன வேணும்ன்றது தான் இன்னைக்கு வரைக்கும் அதுவும் தார்மீகமா நமக்கு செய்ய வேண்டியது. உதாரணத்துக்கு இந்த ஸ்கூல் எஜுகேஷன் ஃபண்ட் கொடுக்கலன்னு சொல்றோம்ல, இந்த ஃபண்ட் கொடுக்கலன்னு நம்ம மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் டைரக்டா வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் கிட்ட பேசினாங்க.
ம்.
அடுத்து நம்மளுடைய எம்பிஸ் எல்லாருமே போய் அங்க போய் அதுக்கான பேப்பர்ஸ் மத்தது எல்லாமே மூவ் பண்ணாங்க. நம்ம தமிழ்நாட்டோட சிஎம் அறிக்கை விட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் நமக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டுக்கு கவர்மெண்ட்டை நம்ம என்ன பண்ணணுமோ தார்மீகமா as per proceedings Tamil Nadu state கவர்மெண்ட்டை ரெப்ரசென்ட் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட போராடிட்டு இருக்கோம். பாஜகவை நம்ம எதுவுமே தனிப்பட்ட விதத்துல நாங்க உங்களை என்னைக்காவது ஒரு நாள் திமுக வந்து பாஜகவை நாங்க அழிச்சிருவோம், ஒழிச்சிருவோம், வேற இருத்துருவோம்னு பேசியிருக்கோமா? இல்லையே.
ம்.
நம்ம பேசுறது உங்க சித்தாந்தம் சரியில்லை, உங்க சித்தாந்தத்தை நாங்க உள்ள வர விரும்பல, எங்க பெண்களை நாங்க படிக்க அனுப்ப விரும்புறோம், மறுபடியும் வந்து கடவுளின் பேரை சொல்லி வீட்டுக்குள்ள தீட்டா ஒதுக்கி வைக்க விரும்பல, மொழிக்காகவும் பெண் உரிமைக்காகவும் இல்ல நமக்கு தேவையான உரிமைக்காகவும் தமிழ்நாடுன்ற அடையாளத்துக்காகவும் திகவும் சரி திமுகவும் சரி திராவிட கொள்கைகள் கொண்ட எந்த கட்சியும் சரி இன்னைக்கு வரைக்கும் பிளவுபட்டு போயிருந்தாலும் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு குடையின் கீழ் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நிக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா இப்ப கூட நீ எனக்கு எதிரிதான், நீ சொன்னதை நாங்க செய்ய மாட்டோம், நீ எது பண்ணாலுமே தப்பு அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்கிறவங்க அஜெண்டா பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதா தான் மக்களே வந்து உணர்றாங்க.
ம்.
இன்னைக்கு அண்ணாமலை அவர்களோ இல்ல vijay அவர்களோ இல்ல இப்ப seeman அவர்களோ எது பேசினாலும் சரி, இன்னைக்கு தமிழுக்கு ஒரு பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை, நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ரெண்டாயிரம் கோடி தரமாட்டான்னு சொல்றான்.
ம்.
அப்ப நீங்க எல்லாம் சேர்ந்து எந்த இடத்துல வந்து நின்னு பேசிட்டு இருக்கணும்?
இல்ல, நீங்க பேசுவதே வந்து திமுகவே வந்து ஆஹ் நாடகம் ஆடுகிறது.
தமிழ்நாட்டு அரசுக்கு பேசிருக்கணும்.
கல்வி அமைச்சர் அவருடைய அவருடைய சொந்த ஊர்லயே வந்து பள்ளி இல்லாம மரத்தடியில உட்கார்ந்து படிக்கிறாங்க. இவங்க முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து முன்னாள் தலைமைச் செயலாளராக இருந்த சிவதாஸ் மீனா வந்து இதுக்கு ஒப்புதல் அளித்து நாங்க வந்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல நாங்க நடைமுறைப்படுத்திடுவோம் அப்படின்னு ஒப்புதல் கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு மாற்றி பேசுறாங்க திமுக அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு அண்ணாமலை எல்லாம் முன் முன் வச்சிருக்காரு பாஜக மாநில தலைவர்.
இல்ல, இப்போ இப்போ இந்தியால எந்த மாநிலத்தை வேணா எடுத்துக்கோங்க, நம்ம முதல்வர் சொல்லுவாரு கல்வியும் மருத்துவமும் என்னோட ரெண்டு கண்கள், தமிழ்நாட்டுல அது எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
We challenge தம் இந்தியால எந்த ஒரு மாநிலத்துல எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி அறிவு அப்படின்றது புகுட்டப்படுற இடம் வந்து இருக்கு அப்படின்னு கேட்டா தமிழ்நாட்டுல தான் அது அதிகமா இருக்கு. Number of school finishing children, especially women, number of college joining people, second degree முடிச்சவங்க, நம்பர் ஆஃப் பிஹெச்டி ஜாயினிஸ், நீங்க இந்தியால என்ன சென்சஸ் வேணா எடுத்து பாருங்க, தமிழ்நாடு தான் வந்து அதுல டாப் த்ரீ டாப் ஃபைவ்ல இன்னைக்கும் இருக்கு.
ம்.
டிராப் அவுட்ஸ் வந்து நம்ம தான் வந்து கம்மி பண்ணிருக்கோம்.
ம்.
காலை உணவு திட்டம்ன்ற திட்டம் வந்து சாதாரண திட்டமா எல்லாரும் பார்க்கலாம், அது ஓட்டரசுக்கு சுத்தமா எடுபடாத ஒரு திட்டம். ஆல்ரெடி மதிய உணவு திட்டம் மூலியமா நீங்க குழந்தைங்களை கல்வி கற்கிறதுக்கு வர வச்சிட்டீங்க, போதும், எதுக்கு காலை உணவு திட்டம் அப்படின்னு யோசிச்சுக்கோங்க.
ஆமா.
காலை உணவு திட்டம்ன்றது குழந்தைங்களுக்கான திட்டம் இல்ல, குழந்தைங்க பிளஸ் தாய்மாருக்கான திட்டம். இன்னைக்கு அந்த குழந்தைய நீ வந்து ஃப்ரீயா அமுச்சு விடுமா, அவளுக்கு படிப்பும் கொடுத்து அவளுக்கு கல்வியும் கொடுத்து நான் வந்து உன்னை மேல கூட்டு போறேன்னு சொல்லி ஒரு முதல்வர் இங்கே உழைச்சிட்டு இருக்காரு. இதனால நான் ஃப்ரீயானதுனால இப்ப என்ன ஆச்சுன்னா, குழந்தைய நான் ஃப்ரீயா ஸ்கூலுக்கு அனுப்புறேன். இப்ப நான் ஏதாவது ஒரு ரெண்டு வீட்டுல வேலை செஞ்சாவது நான் நெக்ஸ்ட் லெவல் போகணும்னு ஒரு உமன் வந்து டெவலப் பண்ணிக்கலாம்.
ம்.
சோ இது காலை உணவு திட்டம்ன்றது குழந்தைங்களோட ஊட்டச்சத்து மட்டும் இல்லாம இன்னைக்கு அட்டண்டன்ஸ் ரேஷியோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஸ்கூல் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோட ரேஷியோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு அம்மாவுடைய ஐ மீன் வேலைக்கு போகக்கூடிய தன்மையை வந்து இங்க இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம்.
ம்.
இந்தியாலே வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் விமன் ஒர்க் ஃபோர்ஸ் அப்படின்றது அதிகம். நம்ம ஜிடிபியில நம்ம தமிழ்நாடு விமன் வந்து we are contributing. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு இங்க அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்றோம். நம்ம கிட்ட அடிப்படை கட்டமைப்பு இருக்கு. இந்த கட்டமைப்பை நாங்க இங்க கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு நூறு வருஷம் ஆயிருக்கு. இதே கட்டமைப்பை தான் தமிழ்நாடு மட்டும் இல்ல ஒட்டுமொத்த மாநிலங்களுக்கும் ஒன்றிய பாஜக அரசோ இல்ல ஒன்றியத்துல இருக்கக்கூடிய எந்த அரசோ வந்து வந்தாலும் நிதி கொடுப்பாங்க.
இதே வளர்ச்சி ஏன் வந்து மத்த மாநிலங்களால கொடுக்க முடியல? இங்க திராவிடம் இருந்ததுனால மட்டும்தான் கல்வியும் சரி, மருத்துவமும் சரி, இன்னைக்கு வந்து நமக்கு இருக்கக்கூடிய அடிப்படை இந்த ஃபெசிலிட்டிஸ் இது மாதிரி எல்லா கிராமங்கள்லயும் வந்து இருக்கக்கூடிய அடிப்படை கட்டமைப்பும் கல்வியும் வேற எந்த மாநிலத்தில இருக்கான்னு கேட்டா இல்ல. இப்ப நீங்க கேட்ட மாதிரி சில இடங்கள்ல வந்து வகுப்பறை இல்லதான், சில இடங்கள்ல வந்து ஆஹ் மரத்துக்கு கீழே படிக்கக்கூடிய சூழல் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனா நமக்கு இருக்கக்கூடிய கட்டமைப்பு இன்னைக்கும் அங்க ஒரு ஆசிரியர் போறாரு, இன்னைக்கும் அங்க பல மாணவர்கள் போறாங்க, கல்வி மட்டும் தங்கு தடை இல்லாம கிடைக்குது.
ம்.
Yes, we need improvement. But நம்ம மத்த மாநிலம் கம்பேர் பண்ணும்போது we are doing better and best நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு நீங்க கொடுக்குற நிதி எங்களுக்கு பத்தல அப்படின்னு தான் கேட்கிறோம்.
ம். ம்.
உதாரணத்துக்கு ஃபெங்கல் சைக்ளோன் வந்துச்சு, ஆட்சி பொறுப்பேற்றது வந்து கொரோனா காலம் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
முடிஞ்சதுமே ரெண்டு மூணு ஃபிளட் வந்துச்சு, ஃபெங்கல் சைக்ளோன் வந்துச்சு.
ம்.
நமக்கு ஏற்பட்ட பாதிப்பு வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு அதிகமா பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஆனா நமக்கு கொடுத்த நிதியோ எட்நூறு இது எயிட் ஹண்ட்ரட் கூட கிடையாது. சோ அந்த வகையில எங்களுக்கு இருக்கக்கூடிய சூழலும் சரியில்லை, உங்களுக்கு நாங்க கொடுக்குற ஃபண்டும் நீங்க ரிட்டர்ன் தர மாட்டேன்றீங்க. இந்த மாதிரி இயற்கை பேரிடர், தேசிய பேரிடர் வர அளவுக்கு கூடிய பிரச்சனை நடக்குது, அதுக்கும் மக்களுக்கான காசு கொடுக்கணும். இங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் டோட்டலா சீர்குலைஞ்சு போச்சு, அதையும் நாங்க சரி பண்ணோம். கேரளால நடந்த நிலச்சரிவுக்கே வந்து எட்டி பார்க்காதவங்க தமிழ்நாட்டு மக்கள் வெள்ளத்தை தத்தளிக்கும் போதை வந்து எட்டி பார்ப்பாங்க. சோ இவ்வளவு ப்ராப்ளமும் சமாளிச்சுக்கிட்டு நீங்க கொடுக்குற வரி பணத்தை வச்சுக்கிட்டு இங்க ஒரு அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு. Yes, we need more power to school education and for health. But நீங்க கொடுக்கறது எங்களுக்கு பத்தல, இங்க இருக்கக்கூடிய ஜனத்தொகைக்கு அது பத்தல. சோ இது எங்களுக்கு வேணும்னு நாங்க தார்மீகமா கேட்கறதுக்கு கூட இன்னைக்கு வரைக்கும் ஒன்றிய பாஜக அரசு செவிமடிக்கல. காரணம், அவங்களோட ஆட்சி இங்க அமையல அப்படின்ற ஒரு கோபம் தென்னிந்தியா மேல இருக்கு. முக்கியமா தென்னிந்தியாவை வந்து தமிழ்நாடு வந்து முன்னாடி எடுத்துட்டு போகுது அப்படின்ற ஒரு பயமும் அச்சமும் அவங்களுக்கு இருக்கு.
நன்றி. உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கும், எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுத்தமைக்கும்.
நன்றி.
சந்திக்கலாம்.